மேடை கலைத்தல் இந்த மண்டலத்தினுடைய மண்டல தலைவர் எம்ஜேஎஃப் லைன் we Kamaraj அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். அவருடன் மண்டல பெண்மணி அவர்களையும் மேடை அழைக்கிறோம். செயலாண்மை குழு தலைவர் எம்ஜேஎஃப் லைன் எம் திலகர் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். அவருடன் செயலர், செயலாண்மை குழு செயலர் சி பி விஜய், செயலாண்மை குழு பொருளர் எம்ஜேஎஃப் லைன் எஸ் எழில் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். சிறப்பு பேச்சாளராக வருகை தந்துள்ள திருமதி வி எஸ் கமலிகா காமராஜ், பெருந்தலைவர் காமராஜர் பேத்தி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். அனைவரின் கரவொலியுடன் நமது மாவட்டத்தினுடைய ஆளுநர் P M J F lion S Suresh அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
மண்டல சந்திப்பை முறைப்படி மணியடித்து துவங்குமாறு மண்டல தலைவரை கேட்டுக்கொள்கிறோம்.
சார், மண்டல தலைவர் மீட்டிங். நன்றி. தேசிய கொடி ஏந்தி வருதல் காட்பாடி லயன் சங்கம்.
தொடர்ந்து கொடி வணக்கம். எம்ஜேஎஃப் லயன் எம் சுதர்சன் வட்டார தலைவர்.
நமது நாட்டுக் கொடியை வணங்கி அதற்கு உண்மை உண்மையாக நடந்து கொள்வோம் என்று உறுதிமொழி கூறுகிறோம். நாம் ஒவ்வொரு நாம் ஒவ்வொருவரும் நமது பொறுப்புகளை ஏற்று இந்நாட்டின் சிறந்த குடிமகளாக திகழ்வதன் மூலம் நமது கொடியின் நன்மதிப்பையும் சிறப்பையும் வளர்த்திடுவோம். பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டுள்ள அதன் வரலாறு நமது நாட்டின் நற்பெயரை காத்து மேன்மேலும் உழைக்க நம நமக்கு ஊக்கமளிக்கிறது. நமது நாட்டுக்கொடிக்கு நம்முடைய உறுதியான நம்பிக்கையை தெரிவித்துக் கொள்கிறோம். அக்கொடி காட்டும் வழியே நம்முடைய வழி. அதன் ஒளியும் புகழும் வளர்ந்து ஓங்க நாம் அனைவரும் நம் நன்முயற்சி மேற்கொள்வோம். உலக நாடுகளின் மத்தியில் நமது தாயின் மணிக்கொடி செம்மாந்து பட்டொளி வீசிட பறந்திடச் செய்வோம். நன்றி.
நன்றி. தொடர்ந்து லயன்ஸ் வழிபாடு. எம்ஜேஎஃப் லயன் டி செல்வமணி வட்டார தலைவர் இருபத்தி ஏழு.
லயன்ஸ் வழிபாடு. நான் லயன்ஸ் கூட்டங்களில் கலந்து கொண்டு விருந்து உண்ணுகின்ற போது என் லயன்ஸ் நண்பர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்ததை எண்ணியும், இனிமையாக காலம் கழிக்கவும் பாடவும் சிறந்த சிந்தனைகளை வழங்குகின்ற பெரியோர்களின் உரைகளை கேட்கின்ற வாய்ப்பு கிடைத்தது குறித்தும் இறைவனுக்கு எண்ணற்ற நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பார்வையற்றோருக்கும் ஆதரவற்றோருக்கும் உதவி செய்வதே சிறந்த பணி என்று உணர்கிறேன். அன்றாட பணிகளிலே நாம் நம்மை ஈடுபடுத்தி கொள்ளும்போது விடுதலை, விவேகம், நமது நாட்டின் பாதுகாப்பு என்பவற்றை நினைவில் நிறுத்தி நாம் அனைவரும் இறைவனை வழிபடுவோம். நன்றி.
உலக அமைதிக்காக ஒரு நிமிடம் மௌ- மௌன வழிபாடு.
அனைவரும் இருக்கையில் அமரவும். முறைப்படி மண்டல குடும்ப சந்திப்பை துவக்கி வைக்க ஆளுநர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எட்டாவது மண்டல மாநாட்டை சிறப்பான ஒரு முறையிலே துவக்கி வைக்கிறேன் என்பதை கூறி
முதல்ல ஜோன் ஆனர் பண்ணு.
நன்றி.
தொடர்ந்து பதாகை அணிவகுப்பு. வட்டார தலைவர் இருபத்தஞ்சு எம்ஜேஎஃப் லயன் கே பாண்டியன் அவர்களை மண்டல தலைவர் கௌரவிக்கிறார். வேலூர் சுதந்திர மாநகர் ஃபர்ஸ்ட் என்ன இருக்குன்னு பாருங்க. அதில் முதலில் எது இருந்து எது இருக்குன்னு அங்கேருந்து சொல்லுங்க. ஒருத்தர்
<laughs> தயாராக உள்ளவும்.
M secretary M Namitha Lakshmani, பொருளாளர் லயன். இவர்கள் மாவட்டத்தில் உள்ள அனைத்து சேவைகளும் சிறப்பாக செய்துள்ளார்கள். ஓப் சேவையும் முடித்துள்ளார்கள். மாவட்டத்துடைய பெண் ப்ராஜெக்ட் அனைத்தையும் சிறந்த முறையில் அனைத்து மாவட்டத்துக்கு பெருமை தேடி தந்திருக்கிறார்கள். அவர்கள் பதாகை அணிவிப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அடுத்ததாக காட்பாடி. அடுத்தது காட்பாடி பசுமை.
வட்டார தலைவர் எம்ஜேஎஃப் லயன் டி செல்வமணி அவர்கள் சிறப்பிக்கப்படுகிறார்கள். எம்ஜேஎஃப் லயன் டி செல்வமணி அவர்கள் மேடைக்கு அருகில் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். தலைக்கு மாவட்ட ஆளுநர் சிறப்பு செய்கிறார்.
மாவட்டத்தில்
மாவட்டத்தின் சார்பாக அவர்களுக்கு குடை வழங்கப்படுகிறது.
சார், அடுத்ததாக காட்பாடி லயன்ஸ் கிளப், பதானை காட்பாடி லயன்ஸ் கிளப்.
வட்டாரம் இருபத்தி ஏழின் கா J N Venkatraman
G L T coordinator and P S C schooling D C P M J F Lion S Ravi அவர்களை அன்புடன் மேடை கலை.
G
ரைட் சார், நெக்ஸ்ட் என்ன கிளப் சார்?
நெக்ஸ்ட் காட்பாடி பசுமை.
ரைட்.
பள்ளிகொண்டா வராகியம்மன் கோயில் அவர்கள் முன்னிலையில் பதவியேற்ற பொழுது இருநூறு நபர்களுக்கு புடவைகள், வேட்டிகள், நோட்டுகள், புத்தகங்கள் வழங்கப்பட்டது.
அடுத்ததாக வெள்ளூர் ஆப்பிள் லயன்ஸ் தயாராக இருங்க.
பசுமை விதை பந்துகள் ஒரு லட்சம் எண்ணிக்கையில் தயாரித்து மருத்துவமனை மூலம் மருத்துவ முகாமில் நூத்தி பத்து பேருக்கு கண் சிகிச்சை முகாம் நடத்தப்பட்டது. காட்பாடி முதியோர் இல்லத்தில் சேவைகள் தொடர்ந்து செய்து வருகிறார்கள். இருபத்தி ஏழு பேர் பயனடைந்திருக்கிறார்கள்.
வாழ்த்துக்கள். அடுத்ததாக வெள்ளூர் ஆப்பிள் லயன்ஸ் சங்கம்.
வெள்ளூர் ஆப்பிள் லயன் சங்கத்தினுடைய தலைவர் லயன் சி ரவிக்குமார், செயலர் லயன் டி புருஷோத்தமன்.
மாஸ்க், பிஸ்கெட், ஆப்பிள் மற்றும் முப்பது பிள்ளைகளுக்கு வழங்கப்பட்டது. பொய்கை கிராமத்தில் நூறு தென்னை மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. டான் டு டெஸ்க் நடைபெற்ற விழாவில் ஏழை எளிய விவசாயிகளுக்கு கொடை, அன்னதானம் மற்றும் நூறு பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மின்சார அயன் பாக்ஸ் இருபத்தஞ்சி நபர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. காட்பாடியில் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு முப்பது நப குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. ஓங்கப்பாடி கிராமத்தில் நூறு நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கொள்கிறோம். மண்டல தலைவர் அவர்கள் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள். மாவட்டத்தின் சார்பாக குடை ஒன்று வழங்கப்படுகிறது சங்கத்திற்கு.
வாழ்த்துக்கள். அடுத்ததாக ஏலகிரி ஹில்ஸ் லயன்ஸ் சங்கம் தயாராக இருக்கிறது.
பெருமை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். பதாகை அணிவிப்பில் கலந்து கொண்டுள்ள அனைத்து சங்கங்களுக்கும் மாவட்டத்தின் சார்பாக ஒரு குடை அன்பா இலவசமாக வழங்கப்படுகிறது என்பதை இந்த நேரத்திலே அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஸ்டூடெண்ட்டுகளுக்கு நோட்புக், பென், கிஃப்ட்டு பாக்ஸ் எல்லாத்தையும் வழங்கியிருக்கிறார்கள். வயதானவர்களுக்கு மளிகை பொருட்கள் வழங்கியிருக்கிறார்கள். பள்ளி மாண மாணவியருக்கு சாலை விதிகளை பின்பற்றுவது பற்றி விழிப்புணர்வு உரை நிகழ்த்தியிருக்கிறார்கள். பள்ளி குழந்தைகளுக்கு விளையாட்டு பொருட்கள் வழங்கியிருக்கிறார்கள். பொதுமக்களுக்கு சர்க்கரை அளவு, பிபி போன்ற பொது ப பொது பரிசோதனை முகாம் நடத்தியிருக்கிறார்கள். அவர்கள் சேவை தொடர மாவட்டத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வேலூர் ராயல் சங்கம்.
வேலூர் ராயல்ஸ் சங்கம் அவருக்கு எழுந்து நின்று ஒரு பாராட்டுகளை தெரிவிக்கலாம் நம்ம கைத்தட்டல் மூலம்.
சார்லஸ் ராஜ்குமார், செயலாளர் ஜே பிரவீன், பொருளாளர் லயன் இ ஏழுமலை, வேலூர் ராயல் சங்கத்தை சேர்ந்தவர்கள். நம்முடைய மண்டல தலைவர் வேலூர் ராயல் சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர்களை மண்டல தலைவர் அவர்கள் சிறப்பிக்கிறார். அவர்கள் மாவட்டத்தில் உள்ள அனைத்து சேவைகளும் நிறைவேற்றி மண்டல மாட்டை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
சிறப்பு செய்வதை
மாணவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்பாக அணிவகுப்பு நடத்திய மாணவர்களுக்கு என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கூப்பிடு.
நன்றி.
இதை சிறப்பாக ஏற்பாடு செய்த யார்? வேலூர் ராயல்ஸ் சங்கத்தைச் சேர்ந்த சார்லஸ் ராஜ்குமார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதாவது வரவேற்புரைக்கு அடுத்தது நீங்கள் தான் சார்.
வரவேற்பு. சிறப்பு விருந்தினர் அனைவரும் மேடையில் அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
M J F Lion M Thilagar governor pet project அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
பெருந்தலைவர் காமராஜர் மண்டல குடும்ப சந்திப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வரவேற்று வரவேற்பு உரை நடத்த M J F Lion M Thilagar governor pet project அவர்களை வரவேற்புரை நிகழ்த்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வருவர வரவேற்று இந்த மண்டலம் எட்டு குடும்ப விழாவினை தலைமையேற்று நடத்தி கொண்டும் ஐயா காமராஜ் அவர்களே, இந்த விழாவினை சிறப்பித்து அன்பிற்கினிய அரிமா குடும்ப நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவரையும் வருவர் என வரவேற்று இந்த விழாவினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற காமராஜ் ஐயா அவர்களே, விழா தலைமையுரை சிறப்புரையாற்ற நமது மாவட்ட கவர்னர் பிஎம்ஜே ஐயா சுரேஷ் ஐயா அவர்களே,
சிபி சிபி வந்துட்டாராம்ல.
சிறப்புரையாற்ற வந்திருக்கிற கமலிகா காமராஜ் அவர்களே, கவிஞர் வசந்தநாயகன் அவர்களே மற்றும் நமது விடிஜி டூ புருஷோத்தமன் பூர்ணச்சந்திரன் ஐயா அவர்களே, முன்னாள் கவர்னர்கள் அருணையா அவர்களே, உதயசங்கர் ஐயா அவர்களே, உங்களை அனைவரும் வரவேற்று நமது அரிமா நிர்வாகிகள் அனைவரையும் வரவருக என வரவேற்று அனைத்து சங்க தலைவர்களையும் வருக என வரவேற்று இந்த விழாவினை சீரும் சிறப்புமாக ஏற்று நடத்தி கொடுக்குமாறு கவர்னர்களை வேண்டி விரும்பி என்னை வரவேற்று சிறப்பித்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி செயலாண்மை குழு தலைவர் அவர்களே.